ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நான் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி நெகேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இந்த வார்த்தைகளை நான் கேட்ட பொழுது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கி உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் உடன்படிக்கையையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமாகிய தேவனே, உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி, இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவிகள் கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் அப்படின்னு நீங்க கீழே வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா 11ஆம் வசனம் வரைக்கும் அவர் விண்ணப்பிக்கிறவராய் காணப்படுகிறார். மோசேயின் கற்பனைகளை நாங்க கை கொள்ளாம போனோம், அதனால நீங்க எங்களை ஜாதிகளுக்குள்ள சிதறடிச்சிங்க, நாங்க அவங்களுக்கு சக்கந்தமாய் மாறிட்டோம், இப்போ அடிமைத்தனத்துல இருக்கிறோம், இப்பொழுதும் எங்களுடைய பிதாக்களின் கல்லறை இருக்கிறது இந்த தேசம் பாழாக்கப்பட்டு மிகவும் சுட்டரிக்கப்பட்ட நிலைமையில காணப்படுதுன்னு சொல்லி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அதனால ராஜாவினுடைய முகத்துல எனக்கு தயவு கிடைக்க பண்ணுங்க, காரியத்தை கைகூடி வர பண்ணுங்க, உம்முடைய அடியேனுக்கு உம்முடைய முகத்துல கிருபை கிடைக்கட்டும்னு சொல்லி அவர் அங்கே விண்ணப்பிக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். காரணம் என்ன? நீங்க 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசிப்பீங்கன்னா, அதற்கு அவர்கள் சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடுபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுது இவர் எங்க இருக்கிறாருன்னா சூசான் அரண்மனையில அடிமையா இருக்கிறாரு. இப்ப எருசலேம்ல இருந்து கொஞ்சம் பேர் வர்றாங்க. அவங்க கிட்ட இவர் தங்களுடைய சுக செய்தியை கேட்கிறார். அதாவது தங்களுடைய சொந்த பந்தம், தங்களுடைய ஜனங்கள் இருக்கிற அந்த சுக செய்தியை கேட்கிறாரு. கேட்கும் பொழுது அவங்க அந்த சூழ்நிலையை சொன்ன உடனே இவருக்குள்ள ஒரு பாரம், இப்படி நான் அரண்மனையில இருக்கிறேன், ஆனா அங்க மீதியா இருக்கிறவங்க மிகுந்த நிந்தையை அனுபவிக்கிறாங்க, எருசலேமின் வாசல்கள் சுட்டரிக்கப்பட்டு கிடக்குது, தீக்கிரையாக்கப்பட்டு கிடக்குன்னு சொன்ன உடனே இதுக்காக அவர் அழுகிறார். தேசத்தை குறித்ததான ஒரு அக்கறை, ஜனங்களை குறித்ததான ஒரு கரிசனை, தேவ ஜனத்தை குறித்ததான ஒரு எண்ணம் இவருக்குள்ள வந்ததுனால அவர் என்ன செய்யறாரு? உபவாசித்து மன்றாடி அழுது ஜெபிக்கிறார். அவர் முதலாவது செய்யற காரணம் என்ன? நாங்க பாவம் செஞ்சிட்டோம், அதனாலதான் நான் இந்த என் நிலைமை, அதனால எங்களை நீங்க கிருபையா மன்னிச்சு உங்க முகத்துல தயவு கிடைக்க பண்ணுங்க, மீண்டும் எங்களை தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுங்க அப்படின்னு என்ன செய்யறாரு? ஜெபம் பண்றாரு. அருமையான தேவ பிள்ளைகளை, 2ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, அர்தசஷ்டா ராஜா இவர் முகவாடலா இருக்கிறத பார்த்து அவர்கிட்ட கேட்கிறார், நீ ஏன் துக்க முகமா இருக்கிற அப்படின்னு கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த நெகேமியா எப்படி இருந்திருப்பார்? தன்னுடைய காரியம், தன்னுடைய வேலை எப்பொழுதும் போல சரிவர செய்துபட்டிருந்தாலும் செய்து கொண்டிருந்தாலும் கூட அவருடைய எண்ணம், அவருடைய சிந்தனை எல்லாமே எருசலேமை குறித்ததான ஒரு எண்ணமாகத்தான் இருந்தது. அப்படின்னா அவர் எண்ணங்களிலே, ஆண்டவரே எப்படியாவது இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுங்க, அப்படியே தன் மனதுக்குள்ளே அதை விண்ணப்பிக்கிற மனிதனாய் இருந்திருப்பார். அதனாலதான் டக்குன்னு ராஜா கேட்ட உடனே அவர் சொல்றாரு, ராஜாவை நோக்கி, ராஜா என்றைக்கும் வாழ்க, என் பிதாக்களின் கல்லறை இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்க முகத்தோடு இராதிருப்பது எப்படி என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இதை ராஜா கேட்டபோது ராஜாவினுடைய முகத்துல அவருக்கு கிருபை கிடைச்சதுனால, நன்மை கிடைச்சதுனால 8ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கு வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கு அவனுக்கு ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். நெகேமியாவின் மேல கர்த்தருடைய தயவுள்ள கரம் இருந்ததுனால கேட்ட எல்லாவற்றையும் ராஜா கொடுக்கிறார். இப்ப இவர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா, எருசலேமுக்கு போறாரு. எருசலேமுக்கு போய் அங்கே ஒரு இரவு முழுவதும் என்ன செய்கிறார், எருசலேமின் அலங்கத்தை சுற்றி பார்க்கிறார். தன்னோடு வந்த அந்த மிருகமே அல்லாமல் வேற ஒருத்தர் கூட அங்க இல்லைன்னு நம்ம வாசிக்கிறோம். வேவு பார்க்க முடியாது, எப்படி இருக்கு சூழ்நிலை, எப்படி இருக்கு. போனோடனே ஆ ஹூ நான் இதுக்குதான் வந்திருக்கேன், இதை நம்ம செய்ய போறோம் அப்படின்னு எல்லாம் அவர் அங்க சொல்லலைங்க. அவர் என்ன செய்யறார், மெதுவா எப்படி நகரம் எப்படி இருக்குது, சூழ்நிலை எப்படி இருக்குது, நம்ம இதை எப்படி நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேவு பார்க்கிறார். வேவு பார்த்துட்டு தான் ஜனங்கள் இடத்துல போய் அதை என்ன செய்யறாரு, தான் வந்த காரியத்தை அமைதியா சொல்றாரு. உடனே அமைதியா சொன்ன உடனே அந்த ஜனங்கள் சொல்றாங்க, 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். 20ஆம் வசனம், அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணினார். 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல இப்படி விண்ணப்பம் பண்ணினார், காரியத்தை எங்களுக்கு கைகூடி வரப்பண்ணும் என்று விண்ணப்பம் பண்ணினார். 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல சொல்லுகிறார், பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணினார் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம் தேவனுடைய முகத்தை உபவாசித்து தேடும் பொழுது, பாவ அறிக்கை செய்து தேடும் பொழுது, நாங்க இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் எங்க பாவம்தான் ஒத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் பரலோகத்தின் தேவன் தயவு கிடைக்க வேண்டிய இடத்துல தயவு கிடைக்க பண்ணுவார். கைகூடி வர பண்ண வேண்டிய காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஜனங்களை ஒருமுகப்படுத்துவார். நாம செய்ய வேண்டிய வேலைக்கு அவர்களுடைய கைகளை அவர் திடப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, இவங்க இப்போ கட்ட தொடங்குறாங்க. கட்ட தொடங்கின மாத்திரத்துல அங்க ஒரு பெரிய எதிர்ப்பு வருது. என்ன அப்படின்னா, சன்பல்லாத்து, தொபியா, கேஷேம் இவங்க 3 பேரும் எழுந்து என்ன செய்யறாங்க, இவங்க கட்டுறத நிந்திச்சு பேசுறாங்க. ஒரு நரி ஏறி போனா இது எல்லாம் என்ன செஞ்சிரும், உடஞ்சு உளுந்துரும். அவங்க கட்டினா கட்டிட்டு போறாங்க அப்படியெல்லாம் ஏளனம் பண்றாங்க. கட்டக்கூடாதுங்கிறதுக்காக நெகேமியாவோடு பேசும்படியா ஆள் அனுப்பி அவங்கள கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடுற வேளையில அவர் சொல்றாரு, நான் பெரிய வேலை செய்யறேன், நான் அங்க வரக்கூடாது அப்படியெல்லாம் சொல்றாரு. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் உபவாசித்து ஜெபிக்கிறதற்கு ஒரு நிச்சயமாய் பலன் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க அங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, நெகேமியா முழுவதும் நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, அலங்கம் 52 நாளைக்குள்ளே கட்டி முடிக்கப்பட்டது. ஒருவேளை உங்க காரியம், ஏதோ ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில தடைபட்டு இருந்து அது உங்க இருதயத்துல பாரமா அழுத்தி கொண்டு இருக்குமே, ஆனால் நெகேமியாவை போல உங்க வாழ்க்கை கட்டப்படுவதற்கு, அந்த காரியம் கைகூடி வர பண்ணுவதற்கு தேவ சமூகத்துல அழுது மன்றாடி உபவாசித்து உங்களை ஜெபிக்க ஒப்பு கொடுங்க. அதுவும் அல்லாமல், ஆண்டவரே இதுக்கு காரணம் என்னுடைய பாவம் தான், என்னுடைய பாவம் உங்க சமூகத்திலிருந்து எனக்கு நன்மை வர ஒட்டாது இருக்குமே, ஆனால் என்னை மன்னிங்கன்னு ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், எந்த காரியத்துக்காய் விண்ணப்பிக்கிறீர்களோ அதே காரியத்தை கர்த்தர் 52 நாட்களுக்குள்ளே கைகூடி வர பண்ணுவார். இதை நீங்க தேவ சமூகத்துல ஒரு சவாலாய் எடுத்து ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாய் நெகேமியாவின் தேவன் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காரியத்தை கைகூடி வரப்பண்ணுகிற அந்த தேவனுடைய சமூகத்திலே அழுது மன்றாடி உபவாசித்து ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்கப்பா. எங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து அதை ஒத்துக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க ஆண்டவரே. தேவ ராஜ்யத்தை கட்டுகிற பணியிலே ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தை கட்டுகிற பணியிலே ஆண்டவரே, எங்களுடைய கைகளை திடப்படுத்த கர்த்தர் கிருபதாங்க ஆண்டவரே. ஒருமுகப்படுத்த கர்த்தர் நீங்க கிருப தருவீராக. எங்களுடைய பங்குல நாங்க கட்ட கர்த்தர் எங்களுக்கு கிருப தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்க அப்படித்தானே வாசிக்கிறோம் ஆண்டவரே. தங்கள் தங்கள் குமாரரோடும் குமாரத்திகளோடும் தங்கள் தங்கள் பங்கிலே அவர்கள் கட்டினார்கள் என்று வாசிக்கிறோமே. அதே போல எங்களுடைய பங்கு என்ன என்பதை, எங்களுடைய காரியம் என்ன என்பதை உணர்ந்தவர்களாய் ஓட கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஒருவேளை எங்களுடைய காரியத்துல நீங்க தலையிட வேண்டும்னு நாங்க விண்ணப்பிப்போம்னு சொன்னா அந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுவீராக. அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் இதை கேட்டு ஆண்டவரே இதன்படி செய்ய திட்டமிடுகிறார்களோ அவங்க வாழ்க்கையில காரியத்தை கைகூடி வர பண்ணுவீராக. கால தாமதமாய் இருக்கிற எல்லா காரியங்களும் கைகூடி வரட்டும். எதெல்லாம் தங்களுடைய இருதயத்துல பாரமாய் காணப்படுகிறதோ அந்த பாரத்தின் காரியங்களை உங்க சமூகத்துல சமர்ப்பிப்பார்களே ஆனால் கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வீராக. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.